ஹலோ மக்களே, வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் இங்கே சுகம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Midway லைஃப் ஸ்டைலுடைய சேனல். இன்றைக்கி ஒரு பசங்களுக்கெல்லாம் பிடிச்சதான ஒரு ரெசிபி, பாஸ்தா ரெசிபி செய்கிறேன். வீட்டில் கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் ப்ரான் இருந்தது, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பாஸ்தா, ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்யலான்னு யோசனை பண்ணிட்டுருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியானது, ஹெல்த்தியானது. சாப்பிட்டுட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஈவினிங்கில் வந்தால், ஈவினிங்கில் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நல்லா சுட சுட செஞ்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு நூடுல்ஸ் இல்லாது பாஸ்தா தான் எடுக்கணும். இது எடுத்தாலும் எடுங்க, இல்லாட்டி மைக்ரோனி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க, அதை இது பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒரு ஸ்வீட் கார்ன் சூப் பாக்கெட் ஒன்று போட போகிறேன். சீஸு ஸ்லைஸு, ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அது இது பாருங்கள், சிக்கனையும் ப்ரானையும் கொஞ்சம் அப்படியே ரெண்டுத்தையும் பெப்பர், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பரட்டி வச்சுருக்கிறேன். இது என்னுடைய ஸ்டைலில் செய்கிறேன். உண்மையான செய்கிறதா இருந்தால் கார்லிக் மட்டும்தான் போடணும், எறா மட்டும்தான் போட்டு செய்யணும். அரிகோனா இருக்குது, ஸ்வீட் பேசில் பவுட்ரு இருக்குது, அரிகோனா பவுட்ரு இருக்குது, சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, பெப்பரு, சால்ட் இருக்குது. இதுதான். இப்போ வந்து செய்முறைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த நூடுல்ஸ் நல்லா இப்போ தண்ணி வெந்த பிறகு ஒரு முக்கால் பாகம் 80% வந்துட்டு மேலே கூட எடுத்துருங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம சாஸில் போட்டு சூடு பண்ணுறப்ப நல்லா இதாகிடும், தனித்தனியாக இருக்கும். இது எடுத்துகிட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்காங்க, சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேக வைக்கிறப்ப நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு போடுங்க, நல்லா பாயில் ஆகணும், அப்புறமேட்டு போடுங்க. இப்போ வந்து முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சோண்டு பட்டர் போட்டு ஃபஸ்ட்டு நான் சிக்கனை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். சிக்கன் எப்படி அது கொஞ்சம் டைம் ஆகும். ப்ரான் வந்து எறா வந்து சீக்கிரம் வெந்துடும். சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக இதுவும் வெந்துடும். ஆனால் கொஞ்சம் முன்னாடி போட்டு எடுக்கிறேன். ஒரு முன்னாடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அது போட்டு இது பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மீந்ததுனால இப்போ எங்கள் சின்ன டாக்டர் மட்டும் சாப்பிட்றாங்க, அவங்களுக்காக மட்டும் தான் செய்கிறது இது. கூட நானும் சேர்ந்துக்குவேன், அதோட ரெண்டு பேருக்கு செய்கிற மாதிரி. இப்போ வந்து சிக்கனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். வெந்துடணும். அதாவது இதுக்கு என்ன ஒரு நிமிஷத்தில் ஓகே ஆகிடும். 30 செகண்ட் 40 செகண்டில் டன் ஆகிடும் சிக்கன். அதுக்கு மேலே இதுலேயே ப்ரானை போட்டுக்கிறப்போ ரெண்டும் ஓகே ஆகிடும். ரெண்டும் வேகிறதுக்கு கரெக்டாக ஒரே சரியாக இருக்கும். முதல்ல சிக்கனை போட்டு நல்லா இப்படி ஃப்ரை பண்ணுறேன். அதன் பிறகு ப்ரானை போட்டேன்.
இப்போ பாருங்கள், இது ப்ரானை போட்டாச்சு. ப்ரானு போட்ட உடனே அது கொஞ்சம் ஆரஞ்சு கலர் பிங்க் கலரில் மாறும். அது மாறிச்சுனாக்கவே அது ஓகே ஆன மாதிரி தான். அப்படியே சுருங்கிவிடும், நல்லாயிருக்கும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும் ப்ரானு. அதனால் இது போட்டிங்கனாக்கா ஒரு 30-40 செகண்ட், 30-40 செகண்ட் இது இருந்தாலும் போதும். அது ஏற்கனவே சிக்கன் ஏற்கனவே 30 செகண்ட் ஆகிடுச்சு, 30-40 செகண்ட் ஆகிடுச்சு. இது ஓகே ஆகும். இந்த ஆரஞ்சு கலர் வந்துருச்சுனாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் ரொம்ப நிறைய வேக வச்சுட்டாங்க. அப்புறம் சோக்கில் இருந்தால் அப்படியே ஒயிட் சாஸ்லேயும் கொஞ்சம் ஹீட்டில் அது குக் ஆகிட்டு தான் இருக்கும். இதாச்சுன்னா இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு என்ன செய்யணுங்கிறத பாருங்கள். ஏற்கனவே பெப்பர் சால்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரமாக. அதனால் ஒயிட் சாஸ்னால கொஞ்சம் இதாக ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் மிளகா கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆகிடுச்சு. இது எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சுக்கிறோம். இதே பேனில் ஒரு 20-30 கிராம் பட்டர் போடலாம். பட்டர்லேயே பண்ணுங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லாட்டி நெய், இல்லைனாக்கா வீட்டில் இருக்க குக்கிங் ஆயில். அதை நான் இதை உங்களுக்கு இருக்கிறத வச்சு பண்ணணும். இதாக ரொம்ப மெனக்கெடக்கூடாது. டக்குனு டேஸ்டியாக வேணும். பட்டர்லாம் இருக்குது, சில மிளகெல்லாம் இருக்குது, நெய் இல்லாட்டி நெய் இருக்குது. நெய் போடணும். நெய் போடுறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் கொஞ்சம். இது வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்தா வெங்காயம் கொஞ்சம் அது அதை போட்டு நல்லா வதக்கலாம். அந்த சிக்கன் ப்ரான் இது பண்ண எறா வறுத்த ஃப்ரை பண்ண இதுலேயே பண்ணுறதுனால அந்த ஃப்ளேவர்லாம் இருக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் வெங்காயம் வந்து பிங்க் கலர் ஆன பிறகு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா சேர்த்தலாம், அப்படி இல்லாட்டிக்கும் உங்கள்கிட்ட பால் இருந்தால் பாலில் மைதா போட்டு பால் ஊற்றணும். இல்லையா க்ரீம் நிறைய இருக்குதுனாக்கா வீட்டில் நிறைய பால் வாங்க வேண்டிய க்ரீம்லாம் இருக்குனாக்கா பால் அதுவாக ஊற்றலாம். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றிட்டு கொஞ்சம் என்ன பண்ணணும், பாலோ இல்லை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் Salt, pepper, oregano, basil, chilli flakes எல்லாம் போட்டு கொஞ்சம் கொதி வந்த பிறகு இந்த கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை நல்ல பொடியை நறுக்கி அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இந்த சீஸ் ஸ்லைஸ், இதுக்கு வேணால் பார்மசான் சீஸ் தான் போடுவாங்க பாஸ்தாக்கெலாம். என்கிட்ட என்ன இருக்குதோ அதை தான் நான் போடுவேன். என்கிட்ட எல்லாத்துக்கெல்லாம் நான் போட்டு இங்கே எங்கேயும் சுற்றிருக்க மாட்டேன். ப்ராப்பராக செய்யணும்னா பார்மசான் சீஸு நல்லாயிருக்கும், அது ஒரு டேஸ்ட்டு தனி. இந்த சீஸும் சேட்டர் இந்த ஸ்லைஸ் பர்கருக்கெல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள், பர்கருக்குள்ளாரெல்லாம் ஸ்லைஸ் பண்ணி வைக்கிறாங்க, அந்த சீஸ் இருந்தது அதே போட்டுட்டேன். இல்லைனாலும் குவிட் பண்ணிவிடுங்க, தேவையில்லை, சீஸ் போட்டே தான் ஆகணுன்றதில்லை. இப்போ வந்து அந்த பாஸ்தாவை, இந்த பாஸ்தா நூடுல்ஸ் வந்து இதே போடலாம், இல்லாட்டி இந்த மைக்ரோனி சின்ன சின்னதாக குண்டு குண்டாக சங்கு மாதிரி பைப் மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வருது, அதையும் போடலாம். ரொம்ப கொல கொலன்னு வேக வச்சிடாதீங்க, கொஞ்சம் 80% 85% வேக வச்சுட்டு அப்புறமா இந்த சாஸில் போட்டு இது பண்ணிங்கன்னா அந்த குக்கிங் ஆகிடும் அந்த சூட்டில். இப்போ வந்து அந்த சிக்கனையும் ப்ரானையும் போட்டு எல்லாம் இது பண்ணிடலாம். இதை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஓகே, பாய். இதுவரை பார்த்துட்ருக்கிற இந்த சேனலுக்காரங்களுக்கு எல்லாருக்கும், சேனலை பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை தவறாமல் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செஞ்சு பார்த்து சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்றது ஒரு நம்பிக்கையில் உங்களுக்காக போடுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye, see you.